Very good morning.
Early morning.
Early morning இல்லை, 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி vlog start பண்ணியிருக்கோம். இது என்ன vlog அப்படின்னா, என்ன vlog எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரில.
என்ன vlog?
ஒரு குட்டி அவுட்டிங்னு சொல்கிறதா இல்லை குட்டி வெக்கேஷன் vlogன்னு சொல்கிறதா, எந்த vlogன்னு தெரியல.
Outing vlog. ஆமாம்,
ஒரு சடன் பிளான். அம்பரீஷ் குட்டிக்கு லீவ் விட்டு 1 வீக் ஆச்சுங்களா, இன்னும் 2 டேஸில் ஸ்கூல் திறக்க போகிறாங்க.
இன்னும் 2 டேஸ் தான் இருக்கு.
சரி, அதனால் ஏதாவது எங்கேயாவது போகலாம், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது எல்லாருக்குமே, அவருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு எனக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு. சரி, எங்கேயாவது கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக போகலாம், ஒன் டே ட்ரிப்பாக போகலாமா இல்லை ஒரு 2 டேஸ் ட்ரிப்பாக போகலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தோம்.
இன்னும் முடிவு பண்ணல.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி காலையிலே கிளம்பிடுவோம். ஏன்னா எங்கே போகிறதுனாலும் காலையிலே கிளம்பிட்டா தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கரெக்ட் டைமுக்கு போவோம். ஒரு நாள் ஏதாவது நம்ம சுற்றி பார்க்குறது அதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலே கிளம்பிட்டோம். 7 மணி இன்னைக்கு ஆகுது, 7 மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. சப்போஸ் நம்ம வந்து நாளைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னா நம்ம எங்கே போகிறோமோ அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம்,
இல்லை இன்றைக்கே நம்ம ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படின்னாலும் அதுக்கும் ஓகே தான்.
அப்படியே எத்தனை வேண்டியது தான்.
திருப்பி எடுத்துட்டோம்னா நம்ம காரில் தானே தூக்கிட்டு போகிறோம், நம்ம தூக்கிட்டு போக போகிறது இல்லை, காரில் தான் வைக்க போகிறோம்.
கார் தானே,
அதுவும் 7 சீட்டர் காரு, நாங்கள் 3 பேர் தான் போக போகிறோம். நல்ல இடம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்கும்.
யார் வேணா இன்னும் 4 பேர் கூட, 4 பேரோட லக்கேஜ் கூட ஏற்றலாம் போல், அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. சரி, அதனால் கையில் எதுக்கும் லக்கேஜ் வச்சுருக்கோம். பார்ப்போம், ஒன் டே ட்ரிப்பா 2 டே ட்ரிப்பா 3 டே ட்ரிப்பா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படியே போகிற போக்கில் தான், எதுவுமே அன்பிளான்டு.
இருக்கான்னு தெரியல.
ஏன்னா பிளான் பண்ணால் எதுவுமே நடக்காது. அப்படி தான் கிளம்பியிருக்கோம். நாங்கள்லாம் குளிச்சிட்டோம். அம்பரீஷ் குட்டி மட்டும் பாருங்கள், செம்ம தூக்கம்.
செம்ம தூங்குறாரு. அப்படியே கார்ல ஏற்றிக்க போதும்.
ஆமாம், ஏன்னா நைட்டுமே தூங்குனது லேட்டாக. சரி, காலையில் எழுந்துட்டானா அழுதுட்டு ஒரு மாதிரி இருப்பான். அன்றைக்கெல்லாம் ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருப்பான்.
வாங்க வாங்க, டிஸ்டர்ப் பண்ண
அதனால் நல்லா தூங்கட்டும். அப்படியே குண்டு கட்டாக அவனை தூக்கிட்டு போய் காரில் படுக்க வைக்க போகிறோம். அப்படியே அவன் எப்போ எழுந்திரிக்கிறானோ அப்போ வந்து ஃப்ரீ ஆயிடுவான். சரி, இப்போ நம்ம கிளம்பலாமா?
டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்.
வாங்க, ஆஹா, எங்களோட குட்டி ட்ரிப்க்கு போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். போகலாம்.
இல்லை இப்படி காமிச்சா ஃப்ளைட்டுன்னு நினச்சிப்பாங்க. கார் இப்படி போகலாம் அல்லவா? வாங்க.
இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேம்மா.
என்ன இது பொட்டி படுக்கையோடு கிளம்பிட்டீங்க? எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன்னு கேட்குறீங்க?
நேற்று தான் நான் போட்ட ஸ்டோரியில் வச்சு ப்ரௌட் ஆஃப் you ஓனராக உன்னை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் மெசேஜ்லாம் பண்ணாங்க நேற்று போட்ட ஸ்டோரிக்கு எல்லாத்துக்கும்.
எப்போ? அப்படியா?
எனக்கு என்னன்னா குடும்பஸ்தன் ஆகிட்டேன்.
நான் ஓனர் குடும்பஸ்தன் தான். என்னதான் ஓனராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து குடும்பஸ்தன் தான்.
சரி,
இது குடும்பஸ்தன்றதை விட நீங்கள் யாருக்காக இந்த பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கியிருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
என் பிள்ளைக்காக
பிள்ளைக்காக. ஏன்னா அம்பரீஷ் தூங்குறாரு, காரில் வந்து அதே மாதிரி ஃப்ரீயாக தூங்க முடியாதுங்கிறதுக்காக நம்ம 7 சீட்டர் காருங்கிறதால இந்த பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு குழந்தைய வந்து காரையே மினி பெட்ரூம் ஆக்க போறாரு இப்போ.
அப்படியே தூங்க வைக்கிறது. ஆ ஆமாம், சரி வாங்க போகலாம்.
சரி, கீழே போயிட்டு பார்க்கலாம். ஐயோ எழுந்துட்டானே, போய் படுங்க போங்க, உள்ள போய் படு. உங்க பெட் மாதிரி போட்டாச்சு, கூட போய் படுத்துக்கோ. அப்படியே போ. நான் சொன்னல நீ எனக்கு காரில் பெட் மாதிரி வேணும்னு, போய் படுத்துக்கோ போ. கார் பெரிய கார் வாங்கினது எதுக்கு யூஸ் ஆச்சோ இல்லையோ, இதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற. ஆமாம் ஆமாம், கிளம்பிட்டோம்.
அம்பரீஷ் எழுந்துட்டான்.
அம்பரீஷ் எழுந்துட்டான். நான் அப்படியே பேக் கேமரா காமிக்கவா? இங்கே கொஞ்சம் பாருங்களேன், எங்களோட மினி பெட்ரூம் செட்டப் பாருங்க. எப்படி இருக்குப்பா? எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்கா? நானே எழுந்துட்டேன் இல்லடா, சீட்டை மறுபடியும் மடிச்சிடலாம் உட்காந்துக்கலாமான்னு கேட்டால் வேண்டாம் அம்பரீஷ் குட்டிக்கு. எனக்கு இப்படி தான் ஜாலியாக இருக்குமா, இதே ஓகே அப்படிங்கிறான். இதான் கம்ஃபர்டபுளாக இருக்கா அவனுக்கு? இல்லை சீட்டில் உட்காரது அவனுக்கு பிடிக்கல. இங்கே பாருங்க, லக்கேஜ் எல்லாம் பின்னாடி எப்படி வச்சுட்டோம். ஆனால் நீங்கள் என்னங்க ஒரு வாரத்துக்கு பிக்னிக் போகிறோமா என்ன இத்தனை வாட்டர் பாட்டிலு?
இருக்கு.
இல்ல காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கு தான் எடுத்துட்டு
அதனால நம்ம வெளில போகிறோம்ல, அப்பப்போ நிறைய தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி பாக்கெட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே கிளம்பிட்டோம். கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேருமே இப்படி படுத்து தூங்கிடுவோம். அதுக்கு தான் பெட்ஷீட்டு பில்லோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஓ, இது விஜய்டா?
ஆமாம், பெட்ஷீட் தான். அப்புறம் எப்படி உனக்கு சாஃப்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா குத்தும்ல. தெரியல உனக்கு, பார்க்கலையா நீ?
நான் பார்க்கல.
அம்பரீஷ் என்ன சாப்பிட்றீங்க?
ஓடி.
பூரி சாப்பிட்றாரு அம்பரீஷ். நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டாச்சு. இட்லி இங்கே பாருங்க மேடம், இங்கே பாரு மேடம், பசிக்கும்ல அப்படின்றத சாப்பிட்றீங்களே, என்ன சாப்பிட்றீங்க?
ஆர்டர் பண்ண 10 நிமிஷத்துல உங்களுக்கு வந்துடுச்சு.
ஆமாம், ரொம்ப நேரம்.
எங்களுக்கு பூரிங்கிறதால அரை மணி நேரம் கழிச்சு தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், அப்போதான் மாவெல்லாம் ஆட்டி உருட்டி எல்லாம் தந்துருப்பாங்க போல.
பூரிக்கு ஒயிட் குருமா. நீங்கள் என்னதான் காமிக்கிற பூரி காமிங்க.
ஓ காமிச்சேன். ஒயிட் குருமா, உருளைக்கிழங்கு, அதாவது மசாலா, ஆலு மசாலா.
காலையிலே கிளம்புனதால காஃபி எதுவுமே குடிக்கல. டேரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப போகிறோம்.
இதுக்கப்புறம் போனால் நல்லா இருக்காது ஹோட்டல் நல்லா. என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க.
பூரி அம்பரீஷ் குட்டி பூரி அங்கேயே சாப்பிட்றானா, எனக்கு பசிக்கல, லேட்டும் ஆயிடுச்சு, அவன் ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருக்கானா, சரி நமக்கு டைமும் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பிட்ட ஒரு அரை பூரியை சாப்பிட்டுட்டு மீதியை வந்து பார்சல் கட்டிட்டு வந்துட்டோம். காரில் வச்சு ஊட்டின்னு இருக்கேன். இந்த காரை இப்படி பண்ணது ஏதோ அந்த வீட்டுக்குள்ள சோஃபால உட்காந்துருக்க மாதிரி இருக்குங்க. இங்கே சுற்றி தலைகாணி, இப்படி வேணும்னா அப்படி சாஞ்சிக்கலாம், அப்படி படுத்துக்கலாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டிரைவர் வழியில் ஏதாவது வண்டி நிறுத்துறாருன்னா ஜூஸ், காஃபி, டீ ஏதாவது வாங்கி குடிச்சிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. நம்ம கார் வாங்கி நாங்கள் 3 பேர் மட்டும் இப்போ தான் ரொம்ப தனியாக போகிறோம். நாங்கள் 3 பேர் மட்டும் போகிறதால நிறைய இப்போ ஃபேமிலியோட போனால் அந்த மாதிரி சீட்டெல்லாம் பண்ண முடியாது.
இடம் இருக்காது இல்லை,
இது மாதிரி தனியாக போகிறதால இதை பாருங்க, இதை பாருங்க, இந்த குரங்க பாருங்க, ரொம்ப அநியாயம் பண்ணுறான் இவன்.
உருண்டுட்டு இருக்கான்.
சீட்டை மடிச்சுட்டு உட்காந்துக்கலாம்டா, நார்மல் சீட் அவன் தான் தூங்கி எழுந்துட்டியாடா, கொஞ்ச நேரம் மடிச்சுக்கலாம்னா அதுவும் கேட்க மாட்டான். இல்லை இப்படிதான் போடணும், நீயும் இப்படிதான் உட்காரணும்னு அவன் மட்டும் உருள்றான், நான் மட்டும் தனியாக இங்கே உட்காந்துருக்கேன். சாப்பிடுமா, சாப்பிட்டேன்னா போகலாம், எழுந்துரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டுன்னு வண்டி ஓட்டுறேன். ஒரு கம்பெனி கொடுப்போம் பேசுவோம்னு பார்க்காம அம்மாவும் பிள்ளையும் எப்படி தூங்குறாங்க மட்டும் பாருங்களேன். செம தூக்கம் ரெண்டு பேருமே. இப்போ தான் கரெக்டாக வேலூர் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இன்னொரு எப்படி இருந்தாலும் ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆம்பூர் பிரியாணியை விட வாணியம்பாடியில் அகமதியா பிரியாணி நல்லா இருக்குங்க. ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் இங்கே சாப்பிட்ருக்கோம். ஒரு தடவை எங்கள் அக்கா வீட்டுக்கு போகும்போது. அதனால செம்ம பசி. காலையில் சாப்பிட்ட பூரி வந்து தூங்கி எழுந்து செம்மையாக பசிக்குது. காஃபி வாங்கி குடிக்கலான்னு பார்த்தா அப்புறம் அம்பரீஷும் எதுவுமே சாப்பிடாம இருக்கானா. சரி அவன் பிரியாணி, அவங்க டேடி பிரியாணி சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டவொடனே பிரியாணி பிரியாணின்னு ஒரே அழுகை. கூட 65 வேற கேட்டிருக்காரு. அதனால அவங்க டேடி வாங்க போயிருக்காரு.
65 lollipop.
நாங்கள் வந்து இப்போது அகமதியா ஹோட்டல் என்ட்ரன்ஸில் வெயிட் பண்ணுறோம். கார்லேயே வெயிட் பண்ணுறோம். இங்கே இப்போ அப்படி போட்டிருக்காங்க.
என்ன நடக்குதுங்க?
மினி பெட்ரூமா இருந்த எங்களோட கார் இப்போ வந்து மினி மினி ஹோட்டல் ரூமா இருக்கு.
கிச்சனை மாற்றிட்டோம்.
பசி தாங்க முடியல. பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு பிரியாணி தான். ஏன்னா நாங்கள் மதியம் வந்து நல்லா சாப்பிடணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால இப்போ சும்மா கொஞ்சம் பசி தீர்த்துக்கிறதுக்காக ஒரு பிரியாணில 3 பேர்.
ஆளுக்கு ஒரு பேரில் 3 பேர்.
அம்பரீஷ் குட்டி வந்து 65 கேட்டான்.
அதனால் 65 லாலிபாப்.
அதனால அவனுக்கு இங்க பாருங்க சாப்பிட்டு கீழெல்லாம் போடாத கார்ல. இங்க தட்டு வாங்கியிருக்காருப்பா டாடி, அதுல போடு. பிரியாணி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்க பிரியாணி சூப்பரா இருக்கும். ஆனா பாஸ்மதி பிரியாணி தான், ஆனா நல்லா இருக்கும். இங்க பாருங்க, ஸ்பைசிலாம் இருக்காது, எசன்ஸ்லாம் எதுவுமே இருக்காது.
காலையிலே கூட்டம்.
நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த கல்யாண வீடு பிரியாணி கூட சொல்ல முடியாதுங்க, அதை விட சூப்பராகவே இருக்கும்.
ஹோட்டல் பேர் சொல்லுமா?
அகமதியா, நான் விளம்பரம் பண்ணல ஹோட்டலுக்கு, நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
சும்மா நல்லாயிருக்கும்.
ஜஸ்ட் இங்க பாருங்க, வாசனையா இருக்கு.
அகமதியா வாணியம்பாடி.
எனக்கு மோஸ்டா பாஸ்மதி ரைஸே பிடிக்காது. ஆனா ஒரு சில கடையில மட்டும் பாஸ்மதி அந்த பிரியாணி டேஸ்ட் பிடிக்கிறதால பிடிக்கும். இந்த அகமதியா பிரியாணி பிடிக்கும். அப்புறம் வந்து நம்ம ஊர்ல பிலால் பிடிக்கும். அதை தாண்டி போனா சீரக சம்பா தான். எனக்கு பாஸ்மதியில இந்த 2 ஹோட்டல் ரொம்ப பிடிக்கும்.
Star biryani.
Star வந்து சீரக சம்பா. அதனால இந்த பக்கம் வந்தாலே இந்த பிரியாணி வாங்கிடுவோம் நாங்க.
சரி ஓகே, சாப்பிட்டு.
ஒருத்தர் சிக்கன் 65 லாலிபாப் சாப்பிட்டுட்டு மூஞ்ச மட்டும் காமிக்காம எங்களை காமிச்சிட்டு இருக்காரு.
சரி சாப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க போறோம் அந்த ஸ்பாட் கிட்ட போயிட்டு மீட் பண்ணலாங்க.
எங்கே போகிறோமோ ஸ்பாட்டில் போய் பார்ப்போம்.
கொஞ்ச நேரம் வீடியோ சார்ஜ் கம்மியாயிட்டே இருக்கு.
ஆமாம், வீடியோ கொண்டாட ரெஸ்ட்.
ஓகே பாய்.
ஒரு வழியாக காரை பார்க் பண்ணுறதுக்கு 30 மினிட்ஸ் தான் சுற்றி கிடக்கணும்.
ஏப்பா எங்க வந்திருக்கோனே சொல்லலையே நம்ம.
எங்கே வந்திருக்கோம்?
காரு
நாங்கள் வந்து ஒகேனக்கல் வந்திருக்கோம்.
ஒகேனக்கல் பிளான் பண்ணி வந்தோங்க நாங்கள்.
ஆமாம்,
ஆக்சுவலாக மதியானம் லஞ்ச் இங்கே சாப்பிடணுன்னு தான் வந்தோம். ஆனால் இங்கேயே 3 o'clock 2:30 ஆயிடுச்சு.
2:30 ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது போயிட்டு ஃபிஷ் வாங்குறோமா இல்லை சிக்கன் வாங்குறோமா இல்லை என்ன வாங்குறோன்றது அங்கே போய் தான் பார்க்கணும். இருங்க, போயிட்டே இருந்தால் நான் எப்படி பேசுறது? கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தா காரை கொஞ்சம் கிட்டையே பார்க் பண்ணியிருக்கலாம் போல்.
தூரமாக பார்க் பண்ணிட்டோம்.
இன்னைக்கு ரொம்ப தூரமாக பார்க் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து வந்து உள்ளே வந்திருக்கோம். வரும் செம்ம தலைவலிக்கிற மாதிரி இருக்கு லைட்டாக.
வெயில் வெயில்
வெயில் நல்லா என்ஜாய் பண்ணணும் தான் நினச்சி வரும். ஆனால் வெயில் நம்ம பாடி செட் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் டீ மட்டும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போனோம்னா, காலையிலேருந்து காஃபி டீ எதுவுமே குடிக்கல. வீட்டில் இருந்தாலும் ரொம்ப குடிக்க மாட்டேன். இந்த மாதிரி வெளியில வந்தால் தலை வலிக்குதுன்றதுக்காகவே கொஞ்சமாக டீ, ஒரே ஒரு டீ வாங்கியிருக்கேன். அம்பரீஷ் குட்டி பாருங்க ஜூஸ் வாங்கியிருக்காரு. டீ குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு எடுக்கலாம்.
செம கூட்டம்.
பயங்கர ரஷ்ஷா இருக்கு.
இந்த
டாடி டாடி மூடி மூடி.
போன தடவை ஒகேனக்கல் வந்திருக்கும் போது நாங்க பட்டன் ஒரு அக்கா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டோம்.
தேவி தேவி அக்கா தான்.
ஆமா, அவங்க வந்து சாப்பிட இடம் இல்லை, அங்க கொண்டு போய் வைப்பாங்க. அங்க வந்து அந்த அளவுக்கு டீசெண்டாவே இல்லை. அதனால இந்த தடவை யார்கிட்ட வந்து சாப்பிட இடம் இருக்கோ அந்த மாதிரி ஆள்கிட்ட தான் கொடுக்க போறோம்.
சாப்பிட்ற இடம் இருக்கான்னு பார்க்குறோம்.
ஏன்னா அவங்க செஞ்சு மட்டும் வச்சுட்டு நீங்க அங்க போய் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்க சுத்தமா இடமே நல்லா இருக்க மாட்டேங்குது. எங்களுக்கா
ஆமாம் ஆமாம், எங்கள் தான்.
விரால் மீன் வாங்கியிருக்கோம், உயிரோட விரால் மீன் வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குமாக்கா குழம்புக்கு? நல்லா இருக்குமா? எனக்கு குழம்பு நல்லா இருக்குன்னா அங்கே உட்காரதுக்கு இடம் இருக்கணும் முதல்ல. பார்க்கெல்லாம் நான் போக மாட்டேன். நம்ம வாங்கியிருக்க விரால் மீன் அது இருக்கு பாருங்க. இங்க நிறைய பேர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸா இருக்காங்க. இந்த மீன் வெட்டுற அக்கா கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான்.
ஆமாம் ஆமாம். அப்படியா?
மீன் குழம்பு வச்சு கொடுக்குற அக்காவும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
பேரும் அக்கா யூடியூப்ல ஃபேமஸ் தான்.
இல்லை அவங்க ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ குழம்பு வைக்கிறல்ல உனக்கு தெரியாதா அப்படின்னு என்னைய திருப்பி கேட்குறாங்க.
நீங்களே செஞ்சுங்க, நீங்களே செஞ்சுங்க.
டெய்லியுமே நாங்கள் தான் செய்கிறோம். இன்னைக்கு ஒரு நாளாச்சும் வேற யாராவது செஞ்சு போட்டு சாப்பிடணும்ல. இந்த பாட்டி கையிலேயே மசாலா ஆட்டுறாங்க பாருங்க. இங்கே வந்தால் அந்த கையில மசாலா ஆட்டுறதுக்காகவே இந்த மீன் குழம்ப சாப்பிட்றதுக்கு வந்துடுறோம். கேஸே கிடையாது, வெறும் அடுப்பு மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே. சின்ன வெங்காயம் ஃபர்ஸ்ட் ஏறு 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 ஏறு, பயப்படாது ஏறு.
ஆ ஓகே, பார்த்தே இருப்பா. உட்கார். எப்படி இருக்கு அம்ரீஷ்?
ஒரு ரெண்டு தடவை தான் போகணும்,
ஞாபகமே இல்லையா?
எப்படி இருக்கு?
ரெண்டு தடவை தான் போகணும், மூணாவது தடவை உண்மையா இருக்கு.
சரி, எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருக்கு?
அவர் சுத்துவார், அங்கிள் சுத்துவார். அப்போ இன்னும் ஜாலியா இருக்கும்.
அங்கே போய் சுத்துவாரு, ஜாலியாக இருக்கும்.
சுத்துவாரு, அழகா சுத்துவாரா, அப்போ சூப்பரா இருக்கும்.
அங்கே போய் சுத்துவார் உன்னை. அப்போ ஒன்றும் சூப்பராக இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து 4 பேருக்கு இந்த பரிசல் போட் வந்து 4 பேர்.
1500.
இப்போ ஒரு ஃபேமிலியில் 4 பேர் வந்தீங்கன்னா 1500, அதுதான் ஃபிக்ஸட் ரேட்டு. 1500. 2 பேர் போனாலும் 1500 ரூபா தான், 4 பேர் போனாலும் 1500 ரூபா தான்.
நாங்கள் என்ன பண்ணோம்? சரி, ஆமாம், கணக்கு கிடையாது.
நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் 2 பேர் தான், அம்பரீஷ் கணக்கு கிடையாது, நாங்கள் 2 பேர் தானா. அதனால இன்னொரு ஃபேமிலியில் வந்து இந்த அண்ணா மட்டும் தனியாக இருந்தாரா, அதனால அவங்க 4 பேர் தனியாக போயிட்டாரு.
அவங்க 5 பேர் வந்தனால இவர் ஒரு ஆள் மட்டும் இருந்தார்.
இவர் வந்து ஷேர் பண்ணி எங்கள் கூட வந்துட்டார், ஷேர் பண்ணிட்டார்.
அவர் 500 ருபீஸ் கொடுத்து ஷேர் பண்ணிட்டாரு.
இந்த மாதிரி கூட நீங்கள் யாராவது 2 பேர் வரீங்க அப்படின்னா வேறு ஃபேமிலியில் யாராவது 2 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க அப்படின்னா ஒன்றா ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஷேர் பண்ணி வேற இருப்பாங்க. ஷேர் பண்ணினா உங்களுக்கு பெனிஃபிட் தான் அது.
அப்படி இல்லை நாங்கள் 2 பேர் தனியாக ஃபேமிலியாக ப்ரைவசியாக போகணுன்னாலும் அப்படியே போய்க்கலாம். எல்லாமே எப்படி வேணா நம்ம இஷ்டத்துக்கு போய்க்கலாம். பட் நாங்கள் அவரை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டோம்.
போலாமா?
ஹாப்பி ஹாப்பி
தண்ணி வேலை படுது. அப்படி அடி வேண்டாம், குடிக்கிறாங்கண்ணா. சோப்பு தண்ணி தூக்கி போடுறாங்க.
அண்ணா பாம்பை காட்டுங்கண்ணா. ஐயோ சலக்கடி இங்க பாரு, அங்க போனா எப்படி இருக்கும் அம்ரி?
ஏ விட்டு
சுத்த போறாரு, சுத்த போறாரு.
ஏய் ஏய் ஏய்
வா, முன்னாடி சுத்தினது எடுத்துறீங்கல்ல?
என்னப்பா ஒண்ணு?
ஏ அம்ரிஷ்,
ஃபர்ஸ்ட் தான் நல்லா சுத்தினாரு.
இன்னும் ஃபாஸ்டா.
ஏய் வேணாம், தலை தலை சுத்துது.
ஆ அப்பா,
போதும் போதும் போதும்.
அம்மா தண்ணி தரலா, தண்ணி தரலா.
ஆ வேணும் கொடுங்க. வாட்டர் மெலன், வாட்டர் மெலன் அது கொடுங்க.
பொடி போட்டிங்களா?
இதோ ஃபர்ஸ்ட்ல இருக்கே. ஆ,
எனக்கு ஒரு வெள்ளரிக்காய் வாங்கி, வெள்ளரிக்காய் அப்படின்னு
ஒரு வெள்ளரிக்காய் இங்கே விற்பாங்கங்க, இந்த மாதிரி வந்து விற்பாங்க.
பொடி போடணுமாண்ணா?
இந்த பைனாப்பிள் சாப்பிட்றியா?
எனக்கு வாசல குடிக்கணும்.
ஆப்பா இஷ்டம்.
அம்மா
சரி தலை தலை தலை
இல்லை இல்லை, இன்னொரு ஃபோன் இருக்கு.
வேறக்கா மாங்காய் இருக்கு.
அம்மா அம்மா
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அம்மா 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 போயிட்டு போட்டோன்னா இருக்க தேவையில்ல.
ம் ம் ஓகே. ஃபால்ஸ்ல குளிக்கணும், ஃபால்ஸ்ல குளிக்கணும்னு ஆசைப்பட்டு ஓகேவா? ஆசை தீர்ந்துச்சா? என்ஜாய் பண்ணியா நல்லா? தலையை காமி.
தலை தலை என்ன தலை?
ஆசை தீர போய் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு வந்துட்டாங்க அப்பாவும் பிள்ளையும்.
Half an hour.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? தண்ணி எப்படி
நல்ல கூட்டம், செம கூட்டம், தண்ணி நல்லா செம ஃபோர்ஸு.
என்ஜாய் பண்ணியா சொல்லு. சூப்பரா இருந்துச்சு. தண்ணி இல்லைன்னா அப்படி சுத்தி ஒரு நாள் ஃபுல்லா இருப்பான். நான் தான் போல. நான் வந்து இன்னைக்கு பேகுக்கெல்லாம் காவல், அதனால நான் போல.
நல்லா போல.
இவங்க ரெண்டு பேர் மட்டும் போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. தலை
அம்மா அவரை கடுப்பு
போகணுமா? சரி சாப்பிட்டு எப்படி சாப்பிட்றேன்னு பார்த்துட்டு தான். ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு வந்தாச்சு சாப்பிட.
ஆமாம், என்னடா வந்திருக்கு?
விரால் மீன் வாங்கி கொடுத்தோம்ல, விரால் மீன் குழம்பு, தலை வால்லாம் போட்டு குழம்பு, விரால் மீன் அந்த சென்டர் பார்ட்ஸ்லாம் வறுத்துருக்காங்க.
ஆமாம், வேற குழம்பு,
அப்புறம் சாதம், அதுக்கப்புறம் ரசம், சிக்கன் ஒரு 1/4 கிலோ வாங்கி கொடுத்தோம்ல அம்பரீஷ் குட்டிக்காக, அதை வந்து தொக்கு பண்ணியிருக்காங்க.
சாப்பாடு, ரசம். ஆமாம், அது தொக்கு வச்சிருக்காங்க.
அதில் வந்து லெக் பீஸ் மட்டும் உங்களுக்கு, லெக் பீஸ் இந்த அக்கா தான் சமைச்சிருக்காங்க.
அதுதான் அம்பரீஷ். சரி சரி,
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் நாங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்காங்க.
நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த இடம் உட்காந்து சாப்பிட்றது நல்லா இருக்கும். மெயினாக உட்காந்து சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
ஆ
பின்னாடி ஃபால்ஸு.
நல்லா இருக்கு. ஆனால் அந்த குரங்குங்க விட மாட்டேங்குது எங்களை.
ஆனால் அந்த குரங்கு தொல்லை தாங்கலை.
சிக்கன் சூப்பராக இருக்கு. ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு. அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே எங்கள் ஃபேண்டா பாட்டில் எடுத்துகிட்டு போய் குரங்கு குடிச்சிட்டு தூக்கியே போட்டுருச்சு.
அம்பரீஷோட பேண்டா பாட்டில் எத்தனை போயிடுச்சு.
பாட்டில் நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொல்லி. ஆ
அப்படியா? தண்ணி தண்ணி தான் கிடைக்குதுல்ல அதுக்கு. அப்படியா?
ஏ அம்பரீஷ் வாங்கு.
மீன் உசாரா பாருங்க. அப்படி நான் வாங்க
சாப்பிட்டேன்னா நெக்ஸ்ட் கூட்டு போவேன், இல்லைன்னா ஊருக்கு போயிடுவோம், வீட்டுக்கு போயிடுவோம்.
புடி.
விரால் மீன் குழம்பு, விரால் மீன் குழம்பு தாங்க. என்ன ருசியா இருக்கு. உண்மையாவே நான் வீடியோக்காகலாம் சொல்லலை. அந்த சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க, நம்ம சாப்பிடும்போது வாயில மாட்டுது, சூப்பரா இருக்கு. இந்த அம்மிலே குழம்பு வச்சு அரைக்கிறாங்கல்ல, டேஸ்ட் வேற லெவலா இருக்கு. எனக்கு பசியால அப்படி இருக்கா இல்லை உண்மையிலே டேஸ்டா இருக்கான்னு தெரியல. உங்களுக்கு எப்படி இருக்கு?
குக் பண்ணது யாரு சொல்லு? குக் பண்ணது யாரு? தேவி அக்கா.
அது அங்க இருக்காங்க.
தேவி அக்கா.
ஆமா, விரால் மீன் சூப்பராக இருக்குது. சிக்கனுமே நல்லா இருந்துச்சு. ரசம் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. சாப்பாட்டில் நான் குழம்பு ஊற்ற மாட்டேன், குழம்புல தான் சாப்பாடே ஊற்றுவேன். இங்கே பாருங்க, நம்ம 2 பேருக்கு இவ்வளோ குழம்பு வச்சுட்டாங்க, என்ன பண்ணுறது?
இது வேஸ்ட்டு தான்.
நம்ம ஊருக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது, அவங்க கிட்டே திருப்பி கொடுத்துட்டு போயிடுவோம்.
நல்ல மழை வரப்போகுது. நைட் ஆயிடுச்சு.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அம்பரீஷ்க்கு ஊட்டினா தான் சாப்பிடுவான். இந்த பாருங்களேன், ஒரு சிக்கன் லெக் பீஸ் எடுத்து போட்டு அப்படியே வச்சிருக்கு, சாப்பிடவே இல்லை.
அப்படியே இருக்கு. எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. எங்கேயாவது போகிறனால பயம், இதனாலே பயம் எங்கேயாவது போகிறதுக்கு.
ரொம்ப காண்டு ஏத்துறான். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டா நான் டயர்டாயிடுவேன். அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டவே கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, புள்ள சாப்பிடணுமே.
வீட்டில் மட்டும் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு ஆவாங்க ஆவாங்க.
அவனை சாப்பாடு ஊட்டி முடிச்சுட்டு நல்லா திருப்தியான சாப்பாடு. விரால் மீன் குழம்பு, விரால் மீன் வறுவல், ரசம், சிக்கன், செம்ம சாப்பாடு. ஆனால் என்ன 6 மணி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைம்ல லஞ்சு சாப்பிட்றோம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. மதியம் நம்ம அந்த ஒரு பிரியாணி சாப்பிட்டு வந்தோம்ல வாணியம்பாடியில், அவ்வளோதான்.
இதோட நைட்டு, இதோட நைட்டு சாப்பிடாம பத்திர வேண்டியதுதான்.
ஆமாம், இதுக்கப்புறம் நைட் வர சாப்பாடு, இதுதான் நைட்டு சாப்பாடு, அவ்வளோதான்.
அவ்வளோ.
இதுக்கப்புறம் அவ்வளோதான். மதியானம் அந்த பிரியாணி ஒரு 11 மணிக்கு சாப்பிட்டோம்ல வாணியம்பாடியில், அதனால அது வந்து நமக்கு இது வரைக்கும் ஃபுல்லாக இருந்துச்சு. கரெக்டாக சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்குது. அம்பரீஷ்க்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாயாவது சொல்லிடுங்க.
பாய் பாய் ரமேஷ், பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்லு அம்பரீஷ். அம்பரீஷ் அம்பரீஷ் ரொம்ப டயர்டாக இருக்கான். அங்கே ஃபால்ஸில் குளிச்சுட்டு அந்த டயர்டு இல்லைம்மா, செம்ம தூக்கம் வருது.
ஆமாம் ஆமாம், தூக்கம் வருது. தார் போனால் தூக்கிடுவான்.
இப்போ சாப்பிட்டா தூங்கிடுவார்.
அதான்.
ஓகே பாய்ங்க, பாய்.
பாய்.